பிரபல நடிகையான kiran ஜெமினி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் ஹீரோயினாக அறிமுகமானார். இவர் முன்னணி கதாநாயகர்களுடன் இணைந்து நடித்துள்ளார். தமிழ் மட்டுமில்லாமல் தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட மொழி திரைப்படங்களிலும் நடித்துள்ளார். அதன் பிறகு kiran villain, Anbae Sivam, winner, new Aambala உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். இப்பொழுது படவாய்ப்புகள் இல்லாததால் சோசியல் மீடியாவில் பிஸியாக உள்ளார். சோசியல் மீடியாவில் படு கவர்ச்சியாக போட்டோஸை வெளியிடுவார். இந்த நிலையில் kiran கேம்ஸ் திரைப்பட விழாவில் கலந்து கொள்ள ஆசைப்பட்டுள்ளார். அங்கு ரெட் கார்பெட்டில் கவர்ச்சியாக நடந்து சென்று உலகின் கவனத்தை திருப்ப நினைத்தார். ஆனால் விசா கிடைக்காததால் அந்த விழாவில் கலந்து கொள்ள முடியாமல் போய்விட்டது. இது குறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் kiran கூறியிருப்பதாவது, நான் கேம்ஸ் திரைப்பட விழாவிற்கு செல்ல ஹைதராபாத்தில் இருக்கும் ஒரு மையத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி விசாவுக்கு அப்ளை செய்தேன். ஆனால் இதுவரை அவர்கள் எந்த பதிலும் கொடுக்கவில்லை. மேலும் பாஸ்போர்ட்டையும் கொரியரில் திருப்பி அனுப்பி வைக்கவில்லை. அங்கிருந்த ஊழியர்கள் பாஸ்போர்ட் எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியவில்லை என கூறுகின்றனர். ஒரு மாதமாகியும் எனக்கு விசா கிடைக்கவில்லை. நான் பதிமூணாம் தேதியே கிளம்பி இருக்க வேண்டும். ஏற்கனவே விமான டிக்கெட், ஹோட்டல் அறை புக் செய்துவிட்டேன். ஒரு மாதமாகியும் எனக்கு பாஸ்போர்ட் விசா கிடைக்கவில்லை. விசா கிடைக்காததால் சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மிகுந்த மன உளைச்சலில் இருக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.